அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வருகின்ற தை பௌர்ணமி நாளுங்க. இந்த நாளில் வருமானம் பெருகுவதற்கும் பணவரவு அதிகரிப்பதற்கும் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன, அதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பணம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. பணத்தின் தேவையானது அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பணம் வேணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாதுங்க. பணம் நம்மிடம் நிலைச்சிருக்கணும் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திட்டத்தை போட்டுட்டு திட்டமிட்டபடி நம்ம வருமானத்தை சரியான முறையில் செலவழிக்கணும். அப்போ தான் நமக்கு பணம் சேரும். சம்பாதிச்சு பணத்தை நம்ம கையில் வாங்கிக்கிறோம் அப்படின்னா அந்த பணமானது பல மடங்காக பெருகக்கூடிய வழியையும் நாம் தெரிஞ்சிக்கணும். இதையெல்லாம் சரியாக செஞ்சோம் அப்படின்னாவே பணம் வருவதற்கான வழி சரியாக அமைஞ்சிடுங்க. சில பேர் என்னதான் பாடுபட்டாலும் அவங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இருக்காதுங்க. அப்படி கிடைத்தாலுமே அந்த பணமானது அவங்க கிட்ட தங்காது. இதை எல்லாமே சரி செய்வதற்கான ஒரு அற்புதமான பரிகார முறைங்க இது. அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளானது தை பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது இல்லைங்களா? இந்த நாளில் நம்ம இந்த ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்டேயும் பணவரவு இருக்குங்க. பணம் பெருகவும் செய்யும். அதற்கான ஈர்ப்பு நம்மிடம் இருக்கும். அப்பேற்பட்ட தீபம் என்ன தீபம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது ஜனவரி 24ஆம் தேதி 10:44 இரவு ஆரம்பிக்குதுங்க. 25ஆம் தேதி இரவு 11:56 வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை நாள் வருது. ஆக வியாழக்கிழமை முழுவதுமே நமக்கு முழு நிலவு இருக்குது. அதாவது பௌர்ணமி நாள் இருக்குது. இந்த பௌர்ணமி நாள் அமாவாசை நாள் அப்படின்னாவே இந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் பூமியில் அதிகமாக பரவி இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாளில் நம்ம எந்த மாதிரியான வேண்டுதல் செய்தாலும் சரி, நம்ம எந்த மாதிரியான எண்ணங்கள் நினைத்தாலும் சரி, அது நமக்கு அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால் இந்த நாளில் நாம் எந்த ஒரு எதிர்மறையான விஷயத்தையும் நம்ம நினைக்காமல் நமக்கு நல்லதை தரக்கூடிய நேர்மறையான விஷயத்தை நாம் செய்யும் பொழுதும் நினைக்கும் பொழுதும் நமக்கு நன்மையையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரமானது ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த தீபத்தை ஏற்ற நீங்கள் ஒரு மண் அகல் புதுசாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிடுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நம்ம சுத்தமான பசுநெய் பயன்படுத்தணுங்க. இது தவிர வேறு எந்த எண்ணெயிலையும் நாம் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. இந்த தீபத்திற்கு பயன்படுத்தக்கூடிய திரியானது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வாழை நார் திரி இருக்குது இல்லைங்களா? இந்த வாழை நார் திரியும் தாமரை தண்டு திரி, இந்த ரெண்டு திரியையும் போட்டு தான் நாம் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த ரெண்டு திரிக்கும் அதீத சக்தி இருக்குதுங்க.
தாமரைத்தண்டு திரி அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திரியாக நமக்கு இருக்குது. இந்த வாழைநார் திரி அப்படிங்கிறது நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயத்தை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இந்த வாழைநார் திரிக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பணமானது வீணாக செலவாகாமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே பயன்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த வாழை நார் திரியில் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு திரியும் ஒன்றா சேர்த்து நீங்கள் திரியாக போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருந்த அந்த விளக்கை வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணுங்க. அப்படி இந்த தீபம் எரியும் பொழுது உங்களுக்கு வருமானம் பெருகி பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த தீபம் முழுசாக எரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தீபத்தில் எரிஞ்சிருக்கு இல்லைங்களா அந்த திரி, அதையும் இந்த நெய்யையும் நீங்கள் நல்லா குழச்சி ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே வச்சுருங்க. வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு வைக்கலாங்க. அது இன்னும் நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த மையை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எந்த வருமானம் வந்தாலும் சரிங்க, அது வந்து மாத சம்பளமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் இருந்து வரக்கூடிய பணமாக கூட இருக்கலாம். அதில் இருந்து நீங்கள் ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 50 ரூபாயாக இருந்தாலும் சரி, 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களால் அந்த நேரத்துக்கு என்ன பணம் வைக்க முடியுமோ அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் இந்த மையில் இருந்து ஒரே ஒரு துளி மட்டும் எடுத்து அந்த நோட்டுக்கு மேலே வந்து நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய குச்சி வந்து நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சியை வந்து பயன்படுத்தி இந்த நோட்டு மேலே வந்து நீங்கள் இந்த மையை வைக்கணும். இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு பணத்தோடு பணம் சேரும், குவியும்னே சொல்லலாங்க. இந்த மை வைத்த பணத்தை வந்து நீங்கள் அப்படியே சுருட்டி பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் பீரோவிலையோ இல்லை உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ நீங்கள் ஒரு நோட்டுங்கிறது 2-3 நோட்டில் கூட இந்த மையை வந்து வைத்து நீங்கள் 2-3 இடத்துல கூட வச்சுக்கலாம். இந்த மை வைத்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்கும்போது வருமானம் பன்மடங்கு பெருகுங்க. பணவரவு அதிகரித்து பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணம் மழை பொழியும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி நமக்கு எல்லாமே வந்து பணத்தை ஈர்த்து நம்மக்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி இந்த தை பௌர்ணமி நாளில் நாம் வந்து இதை செய்ய போகிறோம்.
அப்படி நீங்கள் இந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் இதை செய்யலாங்க.
மற்ற பௌர்ணமி நாட்கள்லையும் நீங்கள் இதை செய்யலாம்.
இந்த வந்து எந்த நேரத்தில் செய்யணும் நீங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வியாழக்கிழமை இரவு 11:56 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு 6 மணியில் இருந்து 11 மணி வரைக்கும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் இது எல்லாமே மொதல் நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை முழுவதும் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நேரம் கிடைக்கும்போது இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி வையுங்க. இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் முடித்ததுக்கு அப்புறமா முழு நிலவை பார்த்து நீங்கள் ஒரு வழிபாடு செஞ்சிடுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பணம் பன்மடங்கு பெருகணும், பணம் பல வழியில் வரணும், வீண் விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும். அந்த மாதிரியான வேண்டுதலை உங்கள் மனதில் தோன்றக்கூடிய வேண்டுதலை வந்து நீங்கள் வைத்து மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய மையெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு இந்த நோட்டை எல்லாம் தயார் செஞ்சு உங்கள் வீட்டு பீரோவில் கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் மட்டும் நீங்கள் செஞ்சிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவுங்கிறத அதிகரிக்குங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் இருந்துச்சு அப்படின்னாலும் அது உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வருமானம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.